நெல்லையில் பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் மேல்பாளையத்தில் மாநகராட்சி வளாகத்தில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு நேரலையில் செய்தியாளர் செல்வராஜ் இணைகிறார். செல்வராஜ், வணக்கம். தற்போது நெல்லையில் பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட்டு வரும் நிலையில தற்போது எவ்வளவு பேர் இந்த சிறப்பு தொழுகையில ஈடுபட்டிருக்காங்க? தொடர்ந்து இந்த பக்ரீத் திருநாள் தொடர்பான சிறப்பு அம்சங்கள் குறித்தும் சொல்லுங்க.
நிச்சயமாக மௌனிகா, குறிப்பாக ஹஜ் பெருநாள் என சொல்லக்கூடிய பக்ரீத் பெருநாள் என்பது இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய இந்த சூழ்நிலையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் இஸ்லாமியர்கள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய மேலப்பாளையத்தில் இன்று காலையிலிருந்து பல்வேறு இடங்களில் சிறப்பு தொழுகை என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி என்பது மாநகராட்சி உள்ள மைதானத்தில் இருக்கிறோம். மாநகராட்சி மைதானத்தில் மேலப்பாளையத்தில் உள்ள ஆண்களும் பெண்களும் கிட்டத்தட்ட திரளான இஸ்லாமியர்கள் தங்களுடைய சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக ஒரே இடத்தில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் தொழுகை செய்யக்கூடிய இடத்தில் தான் நாம் நேரடியாக இருக்கிறோம். அதை நேரலை காட்சியில் தான் நாம் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த பகுதியில் மட்டும்தான் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்களான இஸ்லாமியர்கள் அனைவருமே இந்த சிறப்பு தொழுகையில் வந்து ஈடுபட்டுக் கொண்டு வந்து வருகிறார்கள். இந்த சிறப்பு தொழுகையில் வந்து உலக அமைதி வேண்டியும் நாடு செழிக்க வேண்டும் எனவும் திருநெல்வேலி மாவட்டத்தில் மழை அதிகமாக பொழிய வேண்டும் என்பதற்காகவும் இந்த சிறப்பு தொழுகை என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த இதே போல வந்து மேலப்பாளையத்தின் பல்வேறு பகுதியிலும் இந்த சிறப்பு தொழுகை என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. குறிப்பாக நெல்லை மாவட்டத்தில் மிக அதிகமாக இஸ்லாமியர் வாழக்கூடிய ஏர்வாடி, அதே போல அம்பாசமுத்திரம், ராவணாசமுத்திரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலும் இந்த இஸ்லாமியர்கள் இன்று காலையிலிருந்தே எழுந்து தங்களுடைய புத்தாடை அணிந்து தற்போது இந்த சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இந்த சிறப்பு தொழுகைக்கு பிறகு ஒருவருக்கொருவர் தங்களுடைய அணைத்துக் கொண்டு தங்களுடைய இந்த ஹஜ் பெருநாளான பக்ரீத் பெருநாள் திருவிழாவிற்காக தங்களுடைய வாழ்த்துக்களை ஒருவருக்கொருவர் தெரிவிக்க உள்ளார்கள். மௌனிகா.
பல தகவல்களை நேரலையில் வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.